பந்தம் திரைப்படத்தில் ஆப்ரஹாம் கதாபாத்திரத்தில் ரிட்டையர்ட் மிலிட்ரி ஆஃபீஸராக மறைந்த நடிகர் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள். மேரி கதாபாத்திரத்தில் சிவாஜி கணேசனின் மகளாக நடிகை காஜல் கிரண் அவர்கள். ஆஷா கதாபாத்திரத்தில் சிவாஜி கணேசனின் பேத்தியாக நடிகை ஷாலினி அவர்கள். ராஜா கதாபாத்திரத்தில் காஜல் கிரணின் காதல் கணவனாக நடிகர் ஆனந்த் பாபு அவர்கள். ரஹீம் கதாபாத்திரத்தில் சிவாஜி கணேசனின் நண்பனாக காலேஜ் பிரின்சிபலாக மறைந்த நடிகர் ஜெய்சங்கர் ஐயா அவர்கள். கதீஜா கதாபாத்திரத்தில் ஜெய்சங்கரின் மனைவியாக நடிகை சத்யகலா அவர்கள். ரபீதா கதாபாத்திரத்தில் ஜெய்சங்கர் வீட்டு வேலைக்காரியாக மறைந்த நடிகை மனோரமா அம்மா அவர்கள். தாமஸ் கதாபாத்திரத்தில் ஆனந்த் பாபுவின் ஃப்ரெண்டாக நடிகர் நிழல்கள் ரவி அவர்கள். டாக்டர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் பூர்ணம் விஸ்வநாதன் ஐயா அவர்கள். பிரிகேடியர் பிரதாப் சிங் கதாபாத்திரத்தில் மிலிட்ரி மேஜர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் பாலாஜி ஐயா அவர்கள்.
அப்துல் கதாபாத்திரத்தில் நிழல்கள் ரவியின் ஃப்ரெண்டாக நடிகர் சார்லி அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.